Tamil Tutorials World நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, birthday songs வந்து நம்ம நேமில் வந்து எப்படி எடுக்கலாம் அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு விசிட் பண்ண வேண்டிய சைட் பார்த்தீங்கன்னா onehappybirthday.com. இந்த பேஜுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இல்லை A to Z வரைக்குமே நேம்ஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த நேம் வேணுமோ அந்த நேமில் செலக்ட் பண்ணி நம்ம வந்து songs எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ABC, so நமக்கு வந்து டாப்லேயே கொடுத்துருப்பாங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் your நேம்னு கொடுத்துருப்பாங்க. இதில் உங்கள் நேமை நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். பாட்டம்லேயே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இங்கே லெஃப்ட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து டெக்ஸ்ட் மெசேஜ் சென்ட் பண்ணோம்னா ஸோ நம்ம வந்து இதில் வந்து கிராப் பண்ணி நம்ம வந்து அனுப்பிச்சிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து நிறையா கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கேட்டகரி வேணுமோ அந்த கேட்டகரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து என்னோட நேம் நான் சர்ச் பண்ண போகிறேன். ஃபைண்ட் your name, அதில் வந்து உங்கள் நேமை சர்ச் பண்ணுங்கள். இப்போ நான் கணேஷ் நான் டைப் பண்ணிட்டு சர்ச் அந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே ரிசல்ட்டு ஷோ ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம என்ன நேம் சர்ச் பண்ணமோ அது மட்டும் நமக்கு வந்து எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணி காமிக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். பக்கத்தில் கொண்டு போனீங்கன்னா நமக்கு வந்து ரெட் கலரில் ஹைலைட் ஆகும். இப்போ நான் அதை ப்ரெஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளே birthday songs இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பாட்டமில் பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸோட லிங்கும் இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாமே யூடியூப் வீடியோ தான். நம்ம நேம்லேயே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து songs, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லைட் ஷோ, ஸோ நம்மள விஷ் பண்ணுற மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து இதில் இன்பில்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஓன் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்க முடியும். ஸோ எல்லாரோட நேம்லேயும் பார்த்தீங்கன்னா வீடியோஸும் கொடுத்துருக்காங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா ஆடியோவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ளே birthday song அதை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இதில் நம்ம வந்து ப்ளே பண்ணுற ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. அதே டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டவுன்லோடும் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து ப்ளே பண்ணி கேட்டுக்க முடியும்.
Happy birthday, Ganesh. Happy, happy birthday. Happy birthday, Ganesh. Happy birthday. Happy B-Day, Ganesh. Happy, happy B-Day. Happy B-Day, Ganesh. Oh, yeah. Feliz cumpleaños, Ganesh.
பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து ப்ளே ஆச்சு. நம்ம வந்து வால்யூமை இன்க்ரீஸும் டிக்ரீஸும் பண்ணிக்க முடியும். பாட்டமில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் சாங்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறப்ப பாருங்கள். இதுக்கு நம்ம வந்து கேப்சா மட்டும் நம்ம வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து பேஜ் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கேப்சாவை அந்த பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே டவுன்லோட் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ அந்த கேப்சா மட்டும் நீங்கள் டைப் பண்ணுங்கள். CRMJPன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் கிளிக் பண்ணுறேன்.
உடனே நமக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்போ பாட்டமில் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து டவுன்லோட் ஆயிருச்சு. இதை நம்ம வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்க முடியும். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறப்ப பாருங்கள். ஸோ இன் ஃபோல்டர் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு ஒரு 1 MB தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ளே பண்ண போகிறேன்.
Happy birthday, Ganesh. Happy, happy birthday. Happy birthday, Ganesh. Happy birthday. Happy
இந்த மாதிரி நம்ம வந்து ப்ளே பண்ணி கேட்டுக்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நேம்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரியிலுமே கொடுத்துருக்காங்க. எந்த லெட்டரில் நீங்கள் சர்ச் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 100 நேம்ஸ்க்கு கீழே இருக்காது. ஸோ நமக்கு வந்து அவ்வளோ லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து ஏ அதை நான் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஏயில் வந்து எவ்வளோ நேம்ஸ் இருக்கோ எல்லா நேமும் நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் கீழே ஸ்க்ரோல் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எல்லா நேம்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்கள் ஃப்ரெண்டோட நேம் கண்டிப்பாக மாட்டோம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டோட நேம் இதில் நீங்கள் எடுத்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் வந்து விஷ் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe.